الله أكبر الله.
لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. யோசிச்சு பார்த்தீங்கன்னா அதெல்லாம் புரியும். அப்ப நம்ம கண்ணு முன்னால பெத்த பிள்ளைய உள்ளதுக்கு போடுறாங்க. முதல் பிள்ளைய உள்ள போட்ட உடனேயே அப்படி தோல் தனியாக எலும்பு தனியா அப்படி புள்ள செதறுது. அப்படி ஒண்ணும் இல்லாம சல்லடையா புள்ள போகுது. இப்ப கேட்டா அப்புறம் இப்ப சொல்லு அப்படின்னா அந்த அம்மா ரப்பி ரப்புக்கல்லா. அந்த அம்மா அப்பவும் உடல, இப்பவும் சொல்றேன் எனக்கும் உனக்கும் அல்ல. அடுத்த குழந்தை, அடுத்த கடைசி குழந்தையை போடும் பொழுது அந்த குழந்தை இந்த தாயினுடைய இந்த மார் இந்த துணிய புடிச்சு இழுக்குது. புடிச்சு இழுக்கும் பொழுது அந்த அம்மா பரவன்ட்ட ஒரு தாழ்மையான வேண்டுகோள் வைக்கிறாங்க. நீ என்னையும் கொல்லத்தான் போற, என்னுடைய குழந்தையும் கொல்லத்தான் போற, இப்பவும் சொல்றேன் ரப்பி ரப்புக்கல்லா, எனக்கும் உனக்கும் அல்லாஹ் தான் என்று அந்த அம்மா ஆழமா சொல்றாங்க. என்ன வேண்டுகோள் அப்படின்னா, எங்க நாலு பேரையும் ஒரே துணியில் கவனித்து எங்களை அடக்கணும், இதுதான் என்னுடைய வேண்டுகோள்னு சொல்றாங்கன்னா, யோசிக்க வேண்டிய பகுதி என்னன்னா, ஃபிரௌன் என்னமும் செய்வான்னு யாருக்கு தெரியும்? வரலாற்றை படிக்கிற நமக்கே தெரியுதுன்னா வாழ்க்கையை வாழ்ந்தவனுக்கு தெரியாம இருக்குமா? சாதாரணமா ஒரு நாட்டினுடைய குடிமகள், இன்னும் ஒரு அதிக செய்தி என்ன, அவன் வீட்டிலேயே இயல்பா என்ன பேச்சு வரும், என் வீட்டு வேலைக்காரி தானே நீ. அவன் அவ்வளவு கொடுங்கோல் ஆட்சி பண்றவன், அவனுக்கு என்ன ஒரு சாதாரண ஒரு குடிமகள் வேலைக்காரி அல்லாஹ் என்ற வார்த்தை வரும்போது என்ன பேசுறாங்க? அல்லாஹ் பட்டு தைரியமா பேசுறாங்க. நம்ம இன்னைக்கு பெத்த பிள்ளைகள்கிட்ட கூட அல்லாஹ் பத்தி பயமா சொல்லி வளர்க்கிறது கிடையாது. நம்ம எல்லாரும் செய்யக்கூடிய பெரிய தப்பு என்ன அப்படின்னா, எல்லாரும் தயவு செய்து பிள்ளைங்களுக்கு சின்ன வயசுலேயே முகஸ்துதி ஏற்படுத்தி வளர்க்காதீங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு முகஸ்துதி ஏற்படுத்தி நம்மளே வளர்க்கிறோம். எப்படின்னு தெரியுமா? தொழுதாதான் பேனா, தொழுதாதான் பென்சில், தொழுதாதான் சைக்கிள். தொழுகை பேனா சைக்கிளுக்கு அல்லாக்கா ஏற்படுத்துறோமா? ஏற்படுத்துறோமா இல்லையா? நம்ம அப்படிதான் வளர்க்கிறோம். இன்னைக்கு அவன் கேட்கிற பொருளுக்கு நம்ம எதை காரணம் பண்றோம்?
அல்லாஹ்வை நினைக்கிறோம். அல்லாஹ் நினைச்சோமா? எங்க நினைச்சிருக்கோமா? நம்ம நினைக்கிறதே கிடையாது. எதை நினைப்போம்? வேணும்னா செய். எப்படி பழக்கணும் பிள்ளைங்களுக்கு? நீ தொழுதா சைக்கிள் இல்ல, உனக்கு அல்லாஹ் பைக்கே தருவான். இப்படி எங்கேயா சொல்லி கொடுத்து வளர்த்துருக்கோமா பிள்ளைங்களை? இல்ல. நம்மளே நம்ம பிள்ளைக்கு அழகா நரகத்துக்கு வழிகாட்டும், அல்லாஹ் பாதுகாக்கணும். அதான உண்மை. நாளைக்கு நீங்க இல்ல, அவனை எப்படி பழக்கி இருக்கோம்? தேவை கிடைக்கும் போதுதான் தொழுகணும். எனக்கு ஒண்ணு தேவைப்பட்டா தொழுவேன். எப்படி பழக்கல பிள்ளைய? நீ தொழுதா உனக்கு எல்லாம் கிடைக்கும்னு பழக்கலைய. உனக்கு தேவை வேண்டாம் எங்க போ, அப்படித்தானே பழக்கி வச்சிருக்கோம். பரீட்சைக்கு எஞ்சி படிக்கிற பிள்ளை என்னைக்காவது வளர்த்திருக்கமா? நீ இத்தனை நாள் தொழுவ அல்லாஹ் அவனை சும்மா மடக்கும் பயத்துக்காக சொல்லியிருக்கோமா? ஒரு அம்மா வேலைக்காரியாக இருந்த அந்த அம்மா சாதாரணமாக கொடுங்கோல் ஆட்சியாளன் என்னவும் செய்வான், அதான் அவனுக்கு எதுக்குமே பயம் கிடையாதுங்கிற முன்னாடி சர்வ சாதாரணமா பேசுறாங்க. அல்லாஹ் தான் எனக்கும் உனக்கும் என்ற வார்த்தையை இதுதான் ஒப்பந்தம் என்ற பகுதி நிறைவேற்றது. இன்னைக்கு நம்மளால சின்ன விஷயங்களை கூட விட்டு சொல்ல முடியறது இல்லை. நன்மை என்ற பகுதியை உணர்த்த முடியறது இல்லைன்னா நம்ம அந்த ஒப்பந்தத்துல பலகீனப்பட்டு இருக்கிறோமா, பலம் உள்ளவங்களா இருக்கிறோமா? தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும். நமக்கு பொது வாழ்க்கை என்பது அது வேற பகுதியாக இருந்தாலும் குறைஞ்சபட்சம் என் தனிப்பட்ட வாழ்க்கை, ஏன் சம்பந்தப்பட்ட என் கணவர் என் பிள்ளைங்கிற அந்த பகுதிகளையாவது இறைவனோடு செய்த ஒப்பந்தங்கள் என்ற பகுதியை நாம் நிறைவேற்றுவதற்கு உண்டான முயற்சியை மேற்கொண்டு வருகின்றோமா? நம்ம பாருங்க, சர்வ சாதாரண செஞ்சுட்டாங்க. அந்த அம்மாவுடைய பெயர் தான் மாஷித்தா. அந்த அம்மையோட பெயர் தான் என்னது? மாஷித்தா. அந்த அம்மாவுக்கு தான் அந்த சொர்க்கம். பெருமானுடைய வீட்டில் பணிப்பெண்ணாக இருந்த அந்த அந்த அம்மையாருக்கு எங்க சொர்க்கத்தில் நறுமணம் வீசக்கூடிய அந்த இடத்தை அல்லாஹ் இடத்தில் கடந்தவங்க கேட்கிறாங்கன்னா எவ்வளவு சிறப்புன்னு பாருங்க. இது காலத் ரப்பி இந்தக பைத்த ஃபில் ஜன்னா. அப்படி அம்மா துவா செஞ்சாங்க. பேர்ல வைக்கிறது பெருசு இல்ல. ஆசியா, ஆயிஷா, ஹதீஜா, சுமையா, பாத்திமா என்பது வைக்கிறதெல்லாம் மாஷா அல்லாஹ். அந்த வச்ச அந்த பேருடைய தன்மை பிள்ளைகளுக்கு வழங்கி கொடுக்கணும். ஆசியா அம்மையார் பிரானுடைய மனைவி, ராணியாக இளவரசியாக வாழ்ந்தவர்கள். அவங்க தாண்டி போனா எல்லா காவலாளிகளும் செய்வாங்க, சலாம் போடுவாங்க. அவங்களுக்கு எல்லாரும் கூட இருந்து பணிவிடை செய்யறாங்க. இப்படி பெரிய இடத்துல ஒரு கொடூரனுக்கு ஆட்சியாளனுக்கு எப்படி இருக்காங்க, மனைவியா இருக்கிறாங்க. யோசிச்சு கற்பனை யோசிச்சு பாருங்க. அந்த அம்மாவுடைய உள்ளதெல்லாம் இஸ்லாத்தை கொண்டு வர்றாங்க. அந்த அம்மாவுடைய உள்ளத்துல இறை நம்பிக்கை வருது. இந்த உலகத்திற்கு 1 லட்சத்துக்கு மேல் நபிமார் வந்திருக்காங்க. 1,24,000 வந்திருக்காங்க நபிமார்கள். அவங்க தான் இஸ்லாம் கொண்டு வந்தாங்க.
அவங்க ஈமான் கொண்டு வந்தாங்க. ஆனா அல்லாஹ் உதாரணமா யாரு சொல்லி காட்டுறான்? இறை நம்பிக்கைக்கு உதாரணம் யாரு? தரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு இம்ரஅத ஃபிரௌன். இறை நம்பிக்கைக்கு உதாரணம் யாருடைய மனைவி? ஃபிரௌனுடைய மனைவின்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஏன்? அந்த அம்மா கேட்ட துவா, இது காலத் ரப்பி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, இறைவா எனக்கு சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டுவாயாக. நீங்க நல்லா யோசிச்சு பாத்தீங்கன்னா, வாழ்ந்தவன் என்ன செய்யக்கூடாது? கெட்டு போகக்கூடாது. தமிழ பழமொழி, நல்லா வாழ்ந்தவன் கெட்டு போகக்கூடாது, அப்படிதானே? கெட்டு போக வாழலாம், அவன் வாழ்க்கைய திரும்ப கீழே வந்தாலும் கவலைப்பட மாட்டான். ஆனா மேலே இருந்தவன் கீழே வந்தா என்ன ஆகும்? ஒரு அம்மா மேல் டாப்ல இருந்தவங்க லா இலாஹா இல்லல்லா என்ற ஒரு வார்த்தைக்காக வேண்டி எப்படி கொடுமைப்படுத்தப்படுறாங்க? ஆடைகள் உருவி கொதிக்கிற வெண்ணிய மேல ஊத்துறாங்க. இதெல்லாம் நீ இயல்ப மட்டும் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நம்ம எல்லாரும் தொழுகையாளிகளா இருக்கிறோம், வாராந்திர நோன்பு வைக்கிறோம், தஹஜ்ஜத் நிறைய, நம்ம நன்மைகள் நிறைய பகுதிகள் இருக்கு. ஆனா சோதனைகள்னு ஒரு பகுதி வந்தா எனக்கும் அல்லாஹ்வுக்கும் நெருக்கம் அதிகமா இருக்கு, தூரம் அதிகமா இருக்குதா? அல்லாஹ்வுடைய அருளை ஏத்துக்கிற மனப்பான்மை இருக்குதா, இல்ல நிராசையை சொல்லி பின்னாடி ஏத்துக்கிறோமா? நம்மள்ட்ட ஏதாவது நல்ல இருக்கான்னு கேட்டா அல்ஹம்துலில்லாஹ் 4 வார்த்தையா தான் வரும். அந்த 3 வார்த்தை என்ன? இருக்கம் சாச்சி, இருக்க மாமி அப்படி சொல்லிட்டு அல்ஹம்துலில்லாஹ். இது யாருக்கு? ஏன் நிறைய சொல்லிடுவேன், அல்லாஹ் தா, இதுக்கு அதுதான் அர்த்தம். என்ன அர்த்தம்? ஏதோ இருக்க அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் இருக்கா, இதுதான் அர்த்தம். நிறைவான வார்த்தையை முதல்ல கொண்டு வரணும். அல்ஹம்துலில்லாஹ் முன்னாடி கொண்டு வந்து புலம்ப இல்லாம மாத்தணும். நம்மள என்ன இருக்கு பெரும்பகுதி? குழந்தை இல்லையா புலம்புறோம், குழந்தை இறந்து போனா புலம்புறோம். ஏன்னா இந்த செய்திகளை ஞாபகப்படுத்துறது யாருக்கு அல்லாஹ் குழந்தை எடுத்தாலும் அல்லது பிடிச்சமான உயிரை கைப்பற்றுறான். நம்ம வாழ விரும்புறோம், அந்த உயிரை கைப்பற்றுறான்னா அதில் பொறுமையாக இருந்தால் சொர்க்கம் இருக்குது. நம்ம யோசிச்சு பார்க்க முடியாத ஒண்ணு என்ன அப்படின்னா, கால்ல குத்துற முள்ளு, கல்லு, கண்ணாடி துண்டு, ஏதோ ஒண்ணு தட்டுது, இதற்கு பொறுமையாக இருந்தால் சொர்க்கம். இது எப்ப வரும்? வீட்டுல சின்ன பிள்ளை விளையாட வச்சுக்கோங்களேன், விளையாட்டு பொருள் கிடக்குது, கால்ல கொத்திடும். முதல்ல என்ன வருது? முதல் வார்த்தை எரும மாடு ஓரமா போட மாட்டியா? அதுக்கப்புறம் என்ன? ஏன் எல்லாம் மன்னிச்சிரு. இது இல்ல விஷயம். ஏன்னா அந்த உடன்படிக்கையை பாருங்க, ஒரு ரசூலாட்ட வந்தாரு, அல்லாஹ்வுடைய தூதரே நெஞ்சு வலியா இருக்குன்னா. இன்னைக்கு இப்ப நான் கேட்கணும் வச்சுங்களேன் உங்கள்ட்ட, மாஷா அல்லான்னு சொல்லி ஹாஸ்பிட்டல் பேரையும் சொல்லிடுவீங்க, டாக்டர் பேரையும் சொல்லிடுவீங்க. சிவாக்கு போங்க, வரிசை எனக்கு பேர் ஃபுல்லா தெரியும், இந்த ஹை கிரவுண்டுக்கு போங்க, அங்க போங்க, வரிசை அடிக்கிறீங்க. இல்ல அதுலயே கருத்து இருக்கும், அங்க இந்த டாக்டர் சிறப்பா பாப்பாரு, எல்லாம் அடிக்கிறோம். ரசூலுல்லாஹ் சொன்னாரு, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, பிஸ்மில்லா சொல்லி அவுது பில்லாஹி வ குத்ரத்திஹி மின் ஷர்ரி மா அஜித், அஜிப் மாஷா அல்லாஹ் வ உஹாதிர். இந்த துவாவை 7 தடவை சொல்லி எங்க வலிக்கு அங்க நம்ம என்ன சொல்லுவோம்? துவாலாம் சரிதான், துவா நான் இல்லைன்னா சொல்லல. என்ன முதல்ல என்ன, என் வலியை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாதுக்கா, இது வந்து சாதாரணமா இல்ல, அது நரம்பெல்லாம் அப்படி ஒரு மாதிரி இருக்குது, எல்லாம் போட்டுருவோம். துவா ரெண்டாவது ஆக்கிடுவோம். இயல்பா இயல்பா இன்னைக்கு என்னாச்சு? நம்மளோட இயல்பு இன்னைக்கு என்ன? அவர் பாருங்க அப்படியே போயிட்டாரு. சொன்னது அல்லாஹ்வுடைய தூதர் போலாம். சொன்னது யாரு? ரசூலுல்லாஹ். அதுல மாற்றம் இருக்காது, அதுல மாற்றமே இருக்காது. சரியா இருக்கும் கேட்டு போயிட்டாங்க. அவன் என்ன பேசல? நான் கேட்டது நெஞ்சு வலி தெரிந்தானே, நெஞ்சிருந்தா போயிருவான். அந்த இனப்புறம் அவங்களுக்கு இல்லவே இல்லை. சொன்னது அல்லாஹ்வுடைய தூதர். எல்லாத்தையும் இறைவனோடு இணைச்சு வச்சிருந்தாங்க. அது மாதிரி ஒருத்தர் வந்தார், ரசூலுல்லாஹ் கேட்டாங்க, தலைவலி வந்திருக்காங்க. அவரு கேட்டாரு, அப்படின்னா என்னன்னு கேட்டாரு. இந்த முடிகளுக்கு உள்ள சதைகளுக்கு பகுதியில வலிக்கக்கூடிய பகுதி அப்படிலாம் ஒண்ணும் இல்லை அப்படின்ட்டாரு. வயத்து வலி வந்திருக்கான்னு அவர் இல்லைன்ட்டாரு. அப்படின்னா என்னன்னு கேட்டாரு. அவர் கடந்து ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, நரகவாதியை பார்ப்பதாக இருந்தால் அவரை பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னா. தலைவலியும் வயிற்று வலியும் அல்லாஹ் தரக்கூடிய சோதனை என்ற பகுதி. ஏன் அப்படின்னா ஒரு முள்ளு குத்தினாலும் பாவங்கள் மன்னிக்கப்படும். எப்போ எதிர்மறை பேசக்கூடாது. எதிர்மறை பேசிட்டு அல்லாஹ் இணைக்கக்கூடாது. எதிர்மறை பேசிட்டு என்ன செய்யக்கூடாது? அல்லாஹ்வை இணைக்கக்கூடாது. எப்போதும் அதை சரிவர எல்லா காலத்திலும் நம்ம அதை புரியக்கூடிய ஒரு வாழ்க்கை மாத்திக்கணும். அதான் மிகப்பெரிய செய்தி. சுமையா ரலியல்லாஹு அன்ஹா, நீங்க நம்ம எல்லாரும் பெரிய தாய்மார்களா இருக்கிறோம். அதை யோசிச்சு பாருங்களேன். நம்ம சின்ன சின்ன பிள்ளைய பகுதி இருந்திருப்போம். நம்ம வயதுக்கு வரக்கூடிய ஒரு பருவம் இருக்கும், தாய்மை அடையக்கூடிய பருவம் இருக்கும். இந்த எல்லா கட்டங்கள்லையும் நம்ம படக்கூடிய வலியும் வேதனையும் உணர்ந்த வெளியே சொல்ல முடியாது. இந்த நேரத்துல இதை அப்படியே சேர்த்து வச்சு லா இலாஹா இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை சொன்னதற்காக வேண்டி அபூ ஜஹல் என்ற ஒரு கொடியவன் சுமையா ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பிறப்பு உறுப்புல ஈட்டி வச்சு குத்துறான். குத்தனை ஈட்டி முதுகுக்கு பின்னால் வந்துருச்சு. எதுக்காகண்டி? அல்லாஹ் அஹதுன்னு சொன்னது, வேற ஒண்ணுமே இல்லை. துட்டுக்காக வேண்டியோ, பதவிக்காக வேண்டியோ, தங்கத்துக்காக, பட்டுக்காக, வைடூரியம் ஒண்ணுமே இல்லை. எந்த ஆசையும் இல்லாம எதுக்காக சொல்றாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ் அந்த கலிமா சொன்னதுக்காக வேண்டித்தான். அலஸ்து பிரப்பிக்கும் காலு பலா ஷஹீத். ஞாபகம் வச்சுக்கோங்க.
அலஸ்து பிரப்பிக்கும் காலு பலா ஷஹீத். ஏன் இல்ல? அல்லாஹ் நம்மளையே சாட்சியாக்கி கேட்டா நம்மளும் சாட்சியாக அல்லாஹ்ட்ட சொல்லிட்டு வந்துட்டோம், நீதான் ரப், எங்களை படைச்சு பாதுகாத்து பக்குவப்படுத்தி பரிசுத்தப்படுத்தி எங்களை எல்லா வகையிலும் சரிப்படுத்தக்கூடியவன் நீதான். நாங்கள் எல்லா காலமும் ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், உன்னைத்தான் வணங்குவோம், உன்னிடம்தான் உதவி தேடுவோம், எல்லா உணர்வுகளையும் உன்னிடம்தான் கொட்டுவோம் என்று சொல்லி அன்றாடம் அல்லாஹ்விடத்தில் 17 முறை 24 முறை கணக்கில்லாமல் அல்லாஹ்விடத்தில் வருடந்தோறும் கேட்டுக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது ஞாபகப்படுத்தப்பட வேண்டும், அது உணர்வாக ஆக்கப்பட வேண்டும். அந்த உணர்வுகளாக நமக்கு அது ஆக்கப்பட்டிருக்கா. அன்னைக்கு சுமையா ரலியல்லாஹு அன்ஹா பிறப்புறுப்புல குத்தப்பட்ட ஈட்டி முன் பின்னால வருதுன்னா உண்மையிலேயே அந்த உள்ளம் எப்படிப்பட்ட உணர்வுகளை தாங்கிய உள்ளமாக இருக்கும். கணவனுக்கு முன்னால், பெத்த பிள்ளைக்கு முன்னால ஆடைகள் கிழிக்கப்பட்டு பாலைவன மண் அவ்வா என்ற பகுதியில போடுறாங்க அப்படின்னா இதெல்லாம் கற்பனையாக நிஜம் என்ற கற்பனையோட யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நமக்கெல்லாம் என்ன கஷ்டம்? ஒண்ணுமே இல்லை. இன்னைக்கு நம்ம கஷ்டமே கிடைச்சதை பாதுகாக்கிறதா கஷ்டம். இன்னைக்கு அல்லாஹ் உன்னை தந்து, இதுலையும் குறிப்பாக அல் இஹ்சான் என்ற இந்த மக்தப், இந்த கல்வி சேவை இருக்கா இல்லையா, இதை நம்ம எல்லாரும் படிக்கிறோம். படிச்சதை பாதுகாக்கிறது மிகப்பெரிய உடன்படிக்கை. நீங்க இந்த ஆப்பிரிக்காவுடைய பல நாடுகள்ல பள்ளி வாசல்களே இன்னைக்கு இல்லை. நீங்க வீடியோ போடலாம் பார்த்திருப்பீங்க, குச்சியை நட்டு வைக்கிறாங்க. குடிசைக்கு ஓலை கூட கிடைக்க மாட்டேங்குது. 4 கம்பு மேல கொட்டாயா ஒண்ணும் கிடையாது. குடிசை என்ற பெயர்ல 4 ஈக்கு விளக்குமாறு இருக்குதா, நம்ம பயன்படுத்துற விளக்குமாறு, ஈக்கு விளக்குமாறு, 4 8 குச்சியை சுத்தினா எப்படி இருக்கும்? இதுதான் பள்ளிவாசல். படிக்க முடியாம, படிச்சு கொடுக்க முடியாம, சஹருக்கும் இஃப்தாருக்கும் உணவு இல்லாம கஷ்டப்பட்டு ஆனா மார்க்கத்துல உறுதியா இருக்குன்னு போராடுறாங்க. ஒரு 10 வருஷம் 8 வருஷத்துக்கு முன்னால, அல்லது 6 வருடங்களுக்கு முன்னால காபத்துல்லாவுடைய அந்த இமாம், மக்காவுடைய இமாம் அந்த பகுதியில லைவ் டெலிகாஸ்ட் போகுது. கேள்வி கேட்கிற ப்ரோக்ராம்ல ஒரு ஆப்பிரிக்கா சார்ந்த ஒரு பகுதி ஒருத்தர் போன் பண்ணி கேட்கிறாரு, இமாம் அவர்களே, நாங்கள் இஃப்தாருக்கும் சரி சஹருக்கும் சரி உணவில்லாமல் எங்கள் நோம்பை நாங்கள் வைக்கிறோம், இப்படி வைக்கலாமா தொடரலாமா கேட்கும்போது அப்படியே அழுகிறார். அந்த இடத்துல அப்படியே அழுகிறார்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உடன்படிக்கையை நிறைவேற்றுவதற்கு அதை படித்து தெரிந்து உணர்ந்து செயல்பட்டு மக்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இடத்தை கொண்டு வந்திருக்கான்னா உடன்படிக்கையை நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோமா, ஏமாந்துட்டு இருக்கிறோமா?
அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நிறைய செய்திகள், ஒரு 3 செய்தியை போராட்டம் சொல்லி காமிச்சாங்க. என்ன செய்தி அப்படின்னா, அலா அதுல்லுக்கும், நான் உங்களுக்கு ஒரு செய்தி அறிவிக்கட்டுமா, யுர்ஃபஅ பிஹி தர்ஜா, உங்களுடைய அந்தஸ்துகளை உயர்த்தி யம்ஹுல்லா ஹத்தாயா, அல்லாஹ் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கக்கூடிய அந்தஸ்துகளை உயர்த்தக்கூடிய செய்திகளை சொல்லித் தரட்டுமான்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொல்லித்தாங்க அப்படின்னாங்க. முதல்ல சொன்னாங்க, இஸ்பாகுல் உது அலல் மக்காரி, வெறுக்கிற நேரத்தில் உதுவை சரியாக செய்வது. இதுல போராட்டம் இருக்கா அன்னைக்கு அவருக்கு? இருக்கானா? இல்ல. அது சொல்ல செய்தியை நல்லா விளையுங்க. வணக்க வழிபாடுகள் வீணாக போகக்கூடாது. செய்யலைங்கிற பகுதிக்கு தண்டனை அனுபவிச்சா மாஷா தப்பே இல்லை. செஞ்சு எல்லாம் முடிச்ச பின்னாடி ஓ அமல் ஒண்ணு இல்லையேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான்னா ஒண்ணு இல்லை. 1000 அமல் செஞ்சு அல்லாஹ் சீரோன்னு எழுத நிலைமை, நம்ம நிலைமை என்ன? அதே மாதிரி கை செய்த ஒண்ணுமே கிடையாது. காபிர் நரகத்துக்கு போயிடுவான், முஷ்ரிக் நரகத்துக்கு போயிடுவான், முனாஃபிக் நரகத்துக்கு போயிடுவான், தொழுகை இல்லாத சக்கருக்கு போயிடுவாரு, வட்டி வாங்குறவன் எல்லாரையும் பிரிச்சு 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 எல்லாம் அகட்டின பின்னாடி எப்பாங்க வா, அவனோட பாவம் குறையத்தான் இருக்குது, நன்மை ஒழுங்கா இல்லைன்னா நம்ம நிலைமை என்ன? அல்லாஹ் அருளாளன், அது எந்த மாற்றமும் இல்லை. அதே அல்லாஹ் சொல்றான், அமல்களை சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். எங்கேயாவது படிச்சு பார்க்கிற இடத்துல இன்னல்லதீன ஆமனு அமிலுன் மட்டும் வருதா, அமிலோடு ஒண்ணு சேர்ந்து வருதா? அமிலுன்னு படிக்கிறோமா, அதுல என்ன சேர்ந்து வருது? சத்தமா சொல்லுவேன். சொன்னா கேட்டா காது கேட்க மாட்டேது. சாலிஹாத்னா என்னது? நல்ல அமல்கள். அப்ப நல்ல அமல்களுக்கு அடிப்படை அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹ் செஞ்ச மாதிரி செஞ்சுட்டு வாங்க. அமல உங்கள்ட்ட கேட்கல, நல்ல அமல்களைத்தான் கேட்கிறோம். 46 அத்தியாயம் 16 அல்லது 15 உலாய்க்கல்லதுன்னு ஆரம்பிக்கும் வசனத்தை படிச்சு பாத்துங்க. அங்க அல்லாஹ் சொல்றான், நத்தகப்பலு அன்ஹும் அஹ்ஸன மா அமிலு, அவர்கள் செய்தவற்றில் அழகானவற்றை நாம் ஏற்றுக்கொள்வோம். அல்லாஹ் அமல்கள்ல எல்லாத்தையும் இல்ல, 1000 இருந்து 10 தான் நல்ல அமல்களாக அழகாக இருந்தா 10 தான் ஏற்றுக்கொள்ளப்படும். அதான் ஞாபகம் வச்சுக்கணும். அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை நத்தகப்பலு அன்ஹும் அஹ்ஸன மா அமிலு. இப்படி அல்லாஹ் யாருக்கு நல்லவங்க ஏத்துக்கிட்டானோ வனத்தஜாவஸு அன் சய்யிஆத்திஹிம், பாவங்களை அவர் நீக்கி விடுவோம். நன்மை அல்லாஹ் எடுத்துக்கிட்டான்னா அல்லாஹ் எதை போக்கிடுவான்? தீமை எல்லாம் அல்லாஹ் இல்லாமல் ஆக்கிடுவான். அல்லாஹ் கலட்டி எடுத்துருவான். எடுத்தா உலாயிக அஸ்ஹாபுல் ஜன்னா, அவர்கள் தான் சொர்க்கவாதிகள். 46ல 15 16?
பாத்துக்கங்க, அவர்கள் தான் சொர்க்கவாதிகள். யாரு? நல்ல அமல்களை மட்டும் அல்லாஹ் சொல்லல, அஹ்சனு மா அமிலு, அவர்கள் செய்தவற்றின் நல்லறங்கள். அதை ஏத்துக்கிட்டாதான் பாவம் போகும். இல்லைன்னா பாவம் ஒரு பக்கம் நிற்கும், செய்த அமல் என்னன்னு தெரியாம அது ஒரு பக்கம் நிற்கும். அல்லாஹ் அதை விட்டு பாதுகாக்கணும். இஸ்பாகுல் உது அலல் மக்காரி, வெறுக்கிற நேரத்துல உதுவை பரிபூர்ணமாக செய்யணும். இன்னைக்கு இந்த ஒலுங்கிற பகுதி நம்ம நிறைய அசால்ட்டா இருக்கிறோம். டேப் தானே இன்னைக்கு, பைப்பு தானே திறக்கிறோம். ரசூலுல்லாஹ் அன்னைக்கு சொன்னாங்க, தோல் பைகள்ல எடுத்து கையில ஊத்தி கழுவக்கூடிய அந்த நேரம் சொல்லி காமிச்சாங்க. வயலுல் லில் அஅகாப், குதிங்கால்களை உடையவர்களுக்கு கேடுதான். ஏன்னா நமக்கு இன்னைக்கு அது கஷ்டம்தான். இந்த கால் குதிங்கால் பகுதி இருக்கா, இந்த எலும்பு பகுதி இருக்கா, இந்த எலும்பு பகுதியை நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா நம்ம சின்ன பிள்ளைகள்ல இருந்து மடக்கி மடக்கி உட்காருவோம். அது ரெண்டு பேரும் வித்தியாசப்படும். சில பேர் இடது கால வச்சே பயன்படும், வலது கால பயன்படுத்துவாங்க. அந்த எலும்பு பக்கத்து பார்த்து தழும்பு விழுந்திருக்கும். தழும்பு தண்ணி ஒழுங்கா படுமா? படுமா? கவனிச்சு கழுவி இருக்கிறோமா? கால் விரல்களுக்கு இடது கை விரலை வச்சு தேய்ச்சி கழுவணும். சீரவா? மசஹ் என்பது ரெண்டு கை இணைச்சு முன்னாடி போய் எடுக்காம பின்னாடி வரணும். அப்படியே காதுக்கு போகணும், தண்ணி எடுக்கக்கூடாது. இந்த கையை கழுவுறோமா, இந்த கையை கழுகுற தண்ணியை அப்படியே கொண்டு வரணும், எக்ஸ்ட்ரா குடிக்க கூடாது. இந்த கையை கழுவுறோம், இதை உதறிட்டு தான் மசாஜ் பண்ணணும், தண்ணியோட பண்ணக்கூடாது. இதுக்கு தண்ணியை சொல்லியே காட்டுறாங்க, இப்படி செய்யணும், அதை அப்படியே காது கொண்டு போகணும். இதுதான் சொல்லி காட்டுற முறை. 3 முறை தாண்டக்கூடாது. ஒண்ணுலயே நல்ல பெஸ்டா செஞ்சா தப்பு கிடையாது, ரெண்டா தப்பு கிடையாது, 3 வரைக்கும் அனுமதி. 3க்கு மேல போனா வீண் விரயம் என்ற பாவத்துல கொண்டு வந்துருவாங்க. அதுக்கும் நாளைக்கு இருக்குது. தண்ணி இஷ்டத்துக்கு திருப்பி விட்டாலும் பாவம் தான். எல்லாத்துலயும் கவனத்தோடு செய்யக்கூடிய பக்குவம். இன்னைக்கு நமக்கு போராட்டமே இதுதான். இந்த இடத்தை எது வரைக்கும் கழுவணும்? முட்டுக்கு மேல, அவ்வளவுதானே? வேற ஏதாவது இருக்கா? வேற எதுவும் இல்ல தானே? இதை மட்டும் இங்க வரைக்கும் கழுவிக்கலாம். ஏன் சொல்லுங்க? நாளைக்கு மஹ்ஷர்ல உது செய்தவருக்கு ஒளி அடையாளமாக வரும். அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. தயவு செய்து அமல்களை அசால்ட்டா நினைக்காதீங்க. சூரா தௌபாவுடைய 111, 112 அதுதான் அடுத்த செய்தி. அதான் ஃபர்ஸ்ட் சொல்ல போறோம். நேரம் இல்லைன்னா சொல்ல முடியாது இன்ஷா அல்லாஹ். அதை படிச்சு பாத்துங்க. தௌபாவுடைய 9வது அத்தியாயத்துடைய 111, 112 அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உடன்படிக்கை அல்லாஹ் எப்படிலாம் சொல்லி காட்டுறான்னு பாருங்க. சூரா ரஅத படிச்சு பாருங்க, 13வது அத்தியாயத்தை படிச்சு பாருங்க. இது எல்லாமே உடன்படிக்கை என்ற பகுதி உங்களுக்கு நிறைய ஞாபகப்படுத்தும்.
நம்ம சாதாரண நினைக்கிறோம், இந்த ஒதுவுல அவ்வளவு சிறப்புகள் இருக்கு. ஒரு சொர்க்கத்துக்கு ஈஸியா 8 வாசல்ல எந்த வாசலாலும் போய்க்கலாம். நாளைக்கு மஹ்ஷர் மைதானத்துல உடனே அடையாளம் கண்டுபிடிக்கக்கூடிய இடத்துக்கு அது வருது. பாவங்கள் அப்படி வெளியே போகுது, பாவங்கள் ஈஸியா இவ்வளவு சிறப்புகள்லையும் ரப்புக்கென்ற போராட்டம் இருக்கணும். அதான் சொல்றாங்க. இப்ப குளிர் கிளைமேட் இங்க எப்படி எனக்கு தெரியல, தென்காசியில பனி கடுமையா இருக்குது. இந்த நேரத்துல உதுவை கரெக்டா செய்யணும். அதெல்லாம் செய்யக்கூடாது. நமக்கு இன்னைக்கு தயமமே ஈஸியா போச்சு. தலைவலிக்கா தயமம், காய்ச்சல் சூடு வந்திருக்காது தயமம், தப்பு இல்ல. ஆனா ஒரு போராட்டம் இருக்கணும் தானே. அதே தயமத்தை கல்யாணம் பண்றதுக்கு தொழு, அதே காய்ச்சல கல்யாணம் போகாம இருக்கிறோமா? பொண்ணு இன்னைக்கு தோத்து போயிருவா. சொந்தக்காரங்க போய் நிக்கிறாங்க, பொண்ணு யாரும் தெரிய மாட்டேங்குது. கேட்டா காய்ச்சல், நேற்று நைட் வரைக்கும் காய்ச்சல், காலை என்ன இல்ல. யாரை நம்ம ஏமாத்துறோம். அல்லாஹ் யாரும் ஏமாத்த முடியாது. அல்லாஹ் அடக்கி ஆளக்கூடியவன். அவன்கிட்ட நம்ம பாய்ச்சா ஒண்ணும் பலிக்காது. கை கட்டி நிக்கணும். வாய் பேச வாய்க்கு வச்சு உடம்புல பேச வச்சிருவாங்க. அல்லாஹ் அதை விட்டு பாதுகாக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஃபர்ஸ்ட் செய்தி இஸ்பாகுல் உது அலல் மக்காரி. ரெண்டாவது உங்களுக்கு பெரும்பகுதி இல்லாத செய்தி, குத்தையில மசாஜித், அதிகமாக எட்டுக்கள் வைத்து பள்ளிக்கு வருவது. மூணாவது வந்திலான ஸலா பஅத ஸலா, ஒரு தொழுகைக்கு பின்னால் இன்னொரு தொழுகை எதிர்பார்த்திருப்பது. தாலிக்கும் ஒரு ரிபா, இதுதான் போராட்டம். உடன்படிக்கையில இதுதான் போராட்டம். இதை செய்ய போதுன்னு தான் அல்லாஹ்வுடைய தூதர். இதுல போராடி பார்க்கிறோமா? இதுல போராடி பார்க்கிறோமான்னா உனக்கு கேள்விதான். ஒரு சஹாபி வந்தார், அல்லாஹ்வுடைய தூதர் கண்ணு தெரிய மாட்டேங்குது, கூட்டு வர்றதுக்கு ஆள் இல்லை, என்ன பண்றது? உயிர் தியாகங்கள் அது ஒரு பெரிய பட்டியல். அந்த உடன்படிக்கையில மெயினா உயிர் தியாகங்கள் நிறைய கேள்விப்பட்டிருக்கீங்க, சஹாபாக்கள் செய்தி நிறைய தெரியும். உயிர் அதை கம்மியா சொல்லுவோம். ஏன்னா வணக்க வழிபாட்டுக்கு அதுதான் தேவை. உயிர் தியாகங்களை பேசினா பேசிக்கிட்டே போலாம், எப்படி போயிடும்? மாஷா அல்லாஹ் இப்படிலாம் இருந்தாங்களா அப்படியே போயிடும். வணக்க வழி ஒரு இன்னொரு பகுதி இருக்கு வணக்க வழிபாடுகள், அதுல போராட்டம் இல்லை, ஒண்ணும் இல்லை. வந்து கேட்டாரு, கண்ணு தெரியாது, கூட்டுற ஆள் இல்ல, வீடு தொழுதுங்கன்ட்டாங்க. திரும்பி போறாரு. போறவரை கூப்பிட்டு, பாங்க காது கேக்குதா? கேக்குது, பள்ளிக்கு வந்திருக்கான்ட்டான். கெட்டினாரு கயத்தை பள்ளியிலிருந்து வீடு வரைக்கும். நானே புடிச்சு என் நன்மைக்கு நான் வந்துக்கிறேன்ட்டான். என் நன்மைக்கு நானே புடிச்சு வந்துக்கிறேன்ட்டான். சுபஹானல்லாஹ். இப்போ ரீசெண்டா ஒரு 3 மாசத்துக்குள்ள அரபு நாடுகள்ல ஏதோ ஒரு கத்தர் நினைக்கிற, சரியா ஞாபகம் இல்லை, அந்த நாட்டுல ஒரு சின்ன பையன், கண்ணு தெரியாத ஒரு பையன், அதாவது ஒரு அடி கரெக்டா ஒரு கால் எடுத்து வைக்கிற அளவுக்கு, இந்த ரோட்ல செங்கல்லாம் போடுறாங்களா வீட்டுக்கு முன்னாடி, இந்த ஹாலோ பிளாக் மாதிரி செங்கல், இது மாதிரி ஒரு எல்லோ கலர்ல அந்த பையன் காலத்து தட்டுற மாதிரி அவனுக்கு தெரியுற மாதிரி பள்ளிவாசல்ல இருந்து வீடு வரைக்கும் அழகா அந்த பையன், சின்ன பையன் தான் பாருங்க. நமக்கு என்ன கேள்வினே தெரியாது.
நாடகம், சினிமா, சீரியல், வெப் சீரியஸ் அடிக்கிட்டே போகலாம். என்னெல்லாமோ இருக்கு, எல்லா கழுதையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒண்ணு அழகா உட்கார்ந்து மதுரை இஷா நேரம் வர வரைக்கும் இஷா முடிச்சுட்டு சீரியலுக்கு எதிர்பார்க்கிறோம். இல்லையா சீரியல் முடிஞ்சு இஷா வித்தியாசப்படுது. சூரா சொல்லி காமிச்சாங்க, நமக்கும் காபீர்களுக்கும் செய்த உடன்படிக்கையில் அந்த உடன்படிக்கை சரியானதா இருக்கிற அடையாளமே தொழுகைதான். தொழுகைலாம் காபிர் ஆயிரும். தொழுகை அகுதுல்லதி பயனனா பயனக்க, அவங்களுக்கும் நமக்கும் உள்ளான வேறுபாடு என்ன, வித்தியாசம் என்ன? தொழுகைதான். இன்னைக்கு தொழுகை நம்ம வீடுகள்ல பெரும்பகுதி குறைஞ்சிக்கிட்டே போகுது. தொழுகை என்ற பகுதி குறைஞ்சிக்கிட்டே போகுது. குர்ஆன் ஓதுவதற்கு உண்டான சிறப்பு சொல்லி முடிஞ்சார் இன்ஷா அல்லாஹ். குர்ஆன் ஓதுறது எவ்வளவு சிறப்புன்னு யோசிங்க தயவு செய்து. ரமலான்ல மட்டும் குர்ஆன் ஓதுற சிறப்பு கிடையாது, எல்லா காலங்களையும் ஓதணும். எந்த வீட்டில் சூரத்துல் ஆல இம்ரான் பக்கரா ஓதப்படுகின்றதோ அந்த வீட்டில் ஷைத்தானுடைய தீண்டு இருக்கவே இருக்காது. ஒரு முறை ஒரு நபித்தோழர் கஹ்ஃப் சூரா ஓதுறாரு, 18ஆம் தேதி ஓதிட்டு இருக்கிறாரு. குதிரை இருக்குது, குதிரைக்கு பக்கத்துல அவர் குழந்தை விளையாடிட்டு இருக்குது. இவர் ஓத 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 குதிரை அப்படி மிரண்டு குடிக்குது. அது பக்கத்துல உள்ள பிள்ளைய மிதிச்சிருமோன்னு பயப்படுறாரு. அப்படியே கிளைமேட் மாறுது. அப்படி நிப்பாட்டிட்டாரு, எல்லாம் நார்மல் ஆயிடுச்சு. திரும்ப ஓதினாரு, அதே மாதிரி மாறிடுச்சு. உடனே அவருக்கு பயம் வந்துருச்சு. நேர ரசூலுல்லாஹ்ட்ட வந்தாரு, நடந்த விஷயத்த ஃபுல்லா சொன்னாங்க. நான் ஒரு குர்ஆன் ஓதிட்டு இருந்தேன், இந்த மாதிரி திடீர்னு நிலைகள் மாறுது. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தில்க சகீனா தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, உங்களுடைய தனத்லி சௌத்தி, உங்களுடைய குரலுக்காக வேண்டி மலக்குமார்கள் ரஹ்மத் சகீனத் அமைதியை கொண்டு வந்து இறங்கினார்கள். நீங்க நிப்பாட்டாமல் ஓதி இருந்தால் அதை கண்டிருப்பீர்கள். குரலுக்கு நம்ம நினைக்கிறோம், அதுதான் குர்ஆன் அழகா ஓதுங்க அப்படின்னு ஏன் எல்லா பயான்களையும் சொல்லி காட்டுறாங்க. குர்ஆனுக்கு அவ்வளவு மகிமை முக்கியத்துவம் இருக்குது. குர்ஆன் ஓது சும்மா இல்ல. நாளைக்கு அல்லாஹ் ரப்பல் ஆளை கூப்பிட்டு குர்ஆனை ஓதுன்னு சொல்லுவான் அல்லாஹ். அவர் ஓதுன்னு போய்கிட்டே இருப்பாரு. ஒரு இடத்துல நின்றுவார். அவருக்கு அவ்வளவுதான் மனப்பாடமா இருக்கும், போய் நின்றுவார். அந்த சொர்க்கக்குள்ள உனக்கு அல்ல உனக்கு தான் சொல்லுவான் அல்லாஹ். எத்தனை ஒரு தக்கீன் அல்ல ஓது மனப்பாடம் பண்ணணும். குர்ஆனை மனப்பாடம் பண்றதுக்கு ஒரு சிறப்பு இருக்கு. ஹைருக்கும் அந்த அல்லம குர்ஆன அல்லம, உங்களை சிறந்தவர் யாரு? குர்ஆனை தானும் கற்றுக் கொடுப்போம் சிறந்தவர். இதெல்லாம் எங்க போய் நம்ம செய்ய போறோம்? சிறப்புகள் நிறைய இருக்கு, அடிக்கிட்டே போகலாம். நாளைக்கு அல்லாஹ் சொல், நாளைக்கு மஹ்ஷர் அல்லாஹ் கேட்பான், எனக்கே நீ சாப்பாடு தான் கேட்பான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். ஏன்னா இது என்ன நம்ம இன்னைக்கு உணராத பகுதி இது எல்லாமே. நாளைக்கு அல்லாஹ் கேட்பான், எனக்கே சாப்பாடு தர கேட்பான். நம்ம அல்லாஹ்ட்ட கேட்போம், இறைவா நீ உலகத்துக்கே படை இழக்கிற, நான் எப்படி உனக்கு சாப்பாடு தர முடியும்? அல்லாஹ் சொல்லுவான், இந்த நேரத்தில் இந்த இடத்தில் உன் வீட்டு வாசல் முன்னாடி அல்லது உன் வேலை உன் பணியிடத்துல முன்னால ஒரு மனிதர் வந்தார்.
அவருக்கு நீ உணவு கொடுத்திருந்தால், தண்ணீர் கொடுத்திருந்தால் என்னுடைய அருளை கண்டிருப்பாய். ஈஸியான விஷயம் இதெல்லாம், ரொம்ப ஈஸி, செய்யறது கஷ்டம். நல்லா தெரிஞ்சுங்க. லா தஹ்கிரன்ன மினல் மஅரூஃபி ஷையா, எந்த நற்காரியத்தையும் லேசாக கருதாதீங்க. எதுல சொர்க்கம் போவோம்னு தெரியாது. பூனையை கட்டி போட்ட வணக்கசாலியான பெண் நரகத்துக்கு போனாங்க. விபச்சாரம் செய்த பெண்மணி நாய்க்கு தண்ணீர் சொர்க்கம் போனாங்க. எங்கன்னு யாரும் தீர்மானிக்க முடியாது. ஒரு நபித்தோழர் சொல்றாங்க, அல்லாஹ் தூரே ஒரு பெண்மணி இருக்கிறாங்க, நல்ல வணக்க வழிபாடு செய்யறவங்களா இருக்கிறாங்க. துகுதி ஜாரமா, அவங்களுடைய பக்கத்து வீட்டுக்காரர் நோவையை தர்றாங்க. வஹிய ஃபின்னார், அந்த பெண்மணி நரகவாதின்னு சொன்னாங்க. எல்லா வணக்க வழிபாடும் செய்யக்கூடிய பெண்மணி அண்டை வீட்டுக்காரருக்கு நோவே செய்யறாங்க, அதனால் நரகவாதின்னு சொன்னா, அப்ப நன்மைகள்ல எல்லாவற்றையும் நன்மைகளாக எவைகளெல்லாம் சொல்லப்படுகின்றதோ அவைகளை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். வணக்க வழிபாடுகள் உணர்வுபூர்வமாக இருக்க வேண்டும். அது இறைவனுக்கும் நமக்கும் உண்டான அந்த இடைவெளியில் அதை இன்னும் அதிகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இது முதல் செய்தி. உடன்படிக்கை நம்ம இருக்கணும்னா தௌஹீத்வாதிகளாக இருக்கிறோம், ஷிர்க் இல்லை, மாஷா அல்லாஹ், சுன்னத்திற்கு பித்அத் இல்லை. இப்படி நம்ம எல்லாம் சரியா இருக்கணும்னு சொன்னா அடுத்து நம்ம செய்ய வேண்டியது என்ன? வணக்க வழிபாடுகளை அல்லாஹுக்காக வேண்டி உணர்வுபூர்வமா ஆக்கணும். சின்னதோ பெருசோ எதாக இருந்தாலும் ரப்புக்காக வேண்டி உண்மையாக செய்ய மனவை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ரெண்டாவது செய்தி, எல்லா உணர்வுகளையும் மதிக்க கத்துக்கணும். ஏன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி, உடன்படிக்கை எப்படி இருப்பாங்கன்னா அல்லாஹ் சொல்லக்கூடிய உறவுகளோடு ஒட்டி வாழ்வார்கள் அல்லாஹ் சொல்லி காப்பான். அப்ப உணர்வையும் நம்ம வாழ்க்கையில உள்ளங்கள் வணக்க வழிபாடுகள் மட்டுமல்ல, எல்லா உணர்வுகளையும் புரிந்து கொண்டு வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அல்லாஹ் ஓடு செய்த உடன்படிக்கையை எல்லா காலத்திலும் புரிந்து கொண்டு நிறைவேற்றக்கூடிய நல்ல மக்களாக அல்லாஹ் நாம் அனைவரையும் ஆக்கி அருள் செய்வானாக. ரப்பாகிய அந்த ரப்புல் ஆலமீனை எல்லா காலங்களிலும் எல்லா நேரங்களிலும் துதித்து வழிபாடி உள்ளபூர்வமாக உணர்வு கொண்டு ஆக்கி அருள் செய்வானாக. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹான.